மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் 12ஆம் வகுப்பு வணிகவியல் அலகு 4 அத்தியாயம் 9வது பாடத்துக்கு உண்டான புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்கணும். குருவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனித வள மேலாண்மை என்றால் என்ன? விடை பக்கம் எண் 68. உங்கள் புக்கில் 68ஆம் பக்கத்தில் மேலே மனித வளத்தின் பொருள் மற்றும் வரைவிலக்கம் அப்படின்னு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் 1 2 3 4 5 6வது லைன் தற்போதைய சூழ்நிலைன்னு இருக்கா, இங்கிருந்து ஆரம்பிச்சு என அழைக்கப்படும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா 1க்குரிய விடை. செகண்ட் கொஸ்டின், மனித வள மேலாண்மையின் இயல்புகளில் ஏதேனும் 2 கூறுக. விடை பக்கம் எண் 69. மனித வள மேலாண்மையின் சிறப்பு இயல்புகள் ஹெட்டிங் இருக்கும். இதில் டோட்டலாக உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து ஒரு 11 பாயிண்ட் இருக்கும். சரிங்களா? இந்த 11 பாயிண்ட்ல ஏதாவது 2 பாயிண்ட் எழுதலாம். நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 2 பாயிண்ட் இதில் மார்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த 2 பாயிண்டை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதிக்கலாம். இது குருவினா 2க்குரிய விடை. அடுத்ததா குருவினா 3க்குரிய விடை பக்கம் எண் 68ல் இருக்கு. உங்க புக்கில் 68வது பக்கம் எடுங்க. அதுல மனித வளத்தின் முக்கியத்துவம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். சரிங்களா? இந்த ஹெட்டிங்கில் ஏதாவது 2 பாயிண்ட் எழுதுனா போதும். சரிங்களா? நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 2 பாயிண்டை மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். டோட்டலாக நமக்கு எத்தனை ஹெட்டிங் இருக்குது அப்படின்னா 8 இது இருக்குது. இந்த 8ல் நீங்கள் ஏதாவது 2 என்ன செய்யணும் அப்படின்னா எழுதணும். இது குருவினா 3க்குரிய விடை. அடுத்ததா குருவினா 4, மனித வள மேலாண்மையின் மேலாண்மை பணிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பக்கம் எண் 71. அதில் மனித வள மேலாண்மையின் பணிகள் ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் சப் ஹெட்டிங்கா மேலாண்மை பணிகள் ஒரு ஹெட்டிங் இருக்கும். சரிங்களா? இதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா 4க்குரிய விடை. அடுத்ததா சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனித வள மேலாண்மையின் வரைவிலக்கம் தருக. விடை பக்கம் எண் 68. அதுல ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் மனித வளத்தின் பொருள் மற்றும் வரைவிலக்கம்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் ஸ்டார்டிங்ல இருந்து உலகமயமாக்கல் இருக்கா, இங்க இருந்து ஆரம்பிச்சு 1 2 3 4 5 6வது லைன் கொண்டுள்ளது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது சிறுவினா 1க்குரிய விடை. அடுத்ததா சிறுவினா 2, மனித வளங்களின் இயல்புகள் யாவை? விடை பக்கம் எண் 68. 68ல உங்களுக்கு ஹெட்டிங் மனித வளத்தின் சிறப்பு இயல்புகள் அப்படின்னு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் டோட்டலாக நமக்கு எத்தனை பாயிண்ட் இருக்கு அப்படின்னா 9 பாயிண்ட்ஸ் இருக்கு. இதில் நீங்கள் ஏதாவது 3 பாயிண்ட்ஸ் எழுதினால் போதுமானது. நான் உங்களுக்கு முதல் 3 பாயிண்ட் குறித்து கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த 3 பாயிண்ட்னாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதிக்கலாம். இது சிறுவினா 2க்குரிய விடை. அடுத்ததா சிறுவினா 3, மனித வளத்தின் முக்கியத்துவம் என்ன? விடை பக்கம் எண் 68. அதுல மனித வளத்தின் முக்கியத்துவம் அப்படின்னு நமக்கு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் உங்களுக்கு அதிலே டோட்டலாக ஒரு 8 பாயிண்ட் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு 3 பாயிண்ட் நீங்க எழுதினா போதுமானது. நான் உங்களுக்கு முதல் 3 பாயிண்ட்டை மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை நீங்க எந்த 3 பாயிண்ட்ஸ் எழுதினாலும் ஓகே தான். இது சிறுவினா 3க்குரிய விடை. அடுத்ததா பெருவினா, மனித வளத்தின் சிறப்பு இயல்புகளை விளக்குக. விடை பக்கம் எண் 68. 68ல மனித வளத்தின் சிறப்பு இயல்புகள் ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் டோட்டலாக ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு 11 பாயிண்ட் இருக்கும். இந்த 11 பாயிண்ட்டில் ஏதாவது ஒரு 5 பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. இதான் பெருவினா 1க்குரிய விடை. அடுத்ததா பெருவினா 2, மனித வள மேலாண்மையின் முக்கியத்துவத்தை விளக்குக. விடை பக்கம் எண் 69. அதில் மனிதவள மேலாண்மையின் முக்கியத்துவம் அப்படின்னு ஹெட்டிங் இருக்கு பார்த்தீங்களா? அதில் டோட்டலாக இங்கேருந்து ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே 70ஆம் பக்கம் எடுங்க. டோட்டலாக உங்களுக்கு எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படின்னா 71வது பக்கம் வரைக்கும் மொத்தம் ஒரு 12 பாயிண்ட் இருக்குது. இந்த 12 பாயிண்ட்டில் ஏதாவது ஒரு 5 பாயிண்ட் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா குறித்து வச்சு படிங்க. இதான் பெருவினா 2க்குரிய விடை. அடுத்ததா பெருவினா 3, மனித வள மேலாண்மையின் செயல் பணிகளை விளக்குக. விடை பக்கம் எண் 71. அதில் செயல் பணிகள் அப்படின்னு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பித்து எண்டு வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது பெருவினா 3க்குரிய விடை.